கோவையில் நடந்த துக்க நிகழ்வில் குத்தாட்டம் போட்ட நாம் தமிழர் கட்சி தம்பிகள்.
எகிரி சனந்து அடி திமிரி எழுந்து அடி ஏறி எதிர்த்து.
பொதுவாகவே நாம் தமிழர் கட்சி தம்பிகள் மீது எனக்கு ஒரு பேரன்பும் மதிப்பும் மரியாதையும் எப்பொழுதும் இருந்ததுண்டு. ஏன்னா அண்ணன் சீமான் அவர்களுக்கு பின்னாடி ஒரு இராணுவ கட்டமைப்பு போல ஒழுக்கத்துடனும் அறத்துடனும் பின்னால் நின்று இயங்கக்கூடியவர்கள் வந்து நாம் தமிழர் கட்சி தம்பிகள். ரொம்ப ரொம்ப உண்மையாக இருப்பாங்க. அதாவது இந்த கூலிக்கு மாரடிக்கிற தொண்டர்களுக்கு மத்தியில் ரொம்ப உத்வேகத்தோட நேர்மையோட சீமான் அவர்களுடைய நிழல் போன்று இருக்கக்கூடிய நபர்கள் வந்து நாம் தமிழர் கட்சி தம்பிகள். மே 18 இனப்படுகொலை நாள், ஒரு துக்க நிகழ்வு. ஒரு துக்க நிகழ்வில் வந்து குத்தாட்டம் போடுறது, டான்ஸ் ஆடுறது, இது மாதிரியான விஷயங்களை வந்து பண்ணும்போது உண்மையிலேயே அது வந்து முகம் சுளிக்கிற மாதிரியான இருந்துச்சு அந்த காட்சிகளை பார்க்கும்போது. ஒருவேளை இதை உண்மையிலேயே நாம் தமிழர் கட்சி தம்பியினர் செய்திருந்தார்கள் என்றால் உண்மையிலேயே நான் ரொம்ப வருத்தப்படுவேன். ஏன்னா அவங்களுக்கு தெரியும் இந்த மே 18ங்கிறது என்ன மாதிரியான ஒரு நாள். பிஞ்சு குழந்தைகள், நச்சு குண்டுகளுக்கு பிஞ்சு குழந்தைகள் பலியான ஒரு நாள். அப்படிப்பட்ட ஒரு நாளில் நம்ம வந்து குத்தாட்டம் போடுறோமே, நம்ம அதை வந்து டான்ஸ் ஆடுறோமே அப்படிங்கிற உறுத்தல் வந்து அவங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். அதனால தான் எனக்கு சந்தேகமாக இருக்குது, உண்மையிலேயே இந்த குத்தாட்டத்தை போட்டது உண்மையிலேயே நாம் தமிழர் கட்சி தம்பிகள் தானா, இல்லை கூட்டத்தில் வந்து விஜய் ரசிகை 4 பேர் உள்ளே புகுந்து இந்த கூட்டத்தை கெடுக்கணும், நாம் தமிழர் கட்சி தம்பிகளுக்கு வந்து அவப்பெயரை உண்டாக்கணும் அப்படின்றதுக்காக விஜய் ரசிகனோ இல்லை திமுக தொண்டனோ இல்லை எவனாவது ஒருத்தன் 4 பேர் உள்ளே புகுந்து ஒட்டுமொத்த அந்த கூட்டத்திற்கும் களங்கத்தை ஏற்படுத்தணும், அந்த கூட்டம் வெற்றி பெற்று விடக்கூடாது அப்படின்றதுக்காக இறங்கி வேலை செய்த தீய சக்திகளான்னு நமக்கு தெரியல. ஏன்னா நாம் தமிழர் கட்சியிலிருந்து அழைப்பு வந்து எல்லாருக்கும் தான் விடுக்கப்பட்டிருந்துச்சு. நாம் தமிழர் கட்சியை சார்ந்த உறுப்பினர்கள் தான் வரணும்னு சீமான் அவர்கள் எங்கேயுமே குறிப்பிடலை. அப்போ யார் வேணாலும் வரலாம், எந்த பொதுமக்களும் வரலாம், எந்த கட்சியை சார்ந்தவர்களும் வரலாம், வந்துட்டு அந்த கூட்டத்திற்கு கலந்து கொண்டு போகலாம் அப்படிங்கிற நிலை தான் இருந்துச்சு. வந்தவங்களை உள்ளே வந்து செக் பண்ணி அனுப்பலை. உறுப்பினர் கார்டை வாங்கி பார்த்து நீ உண்மையிலே நாம் தமிழர் கட்சியில் தான் இருக்கியா அப்படின்லாம் பார்த்துட்டு செக் பண்ணிலாம் அனுப்பலை. எங்கள் நிறைய பேர் வந்திருந்தாங்க, கலந்துக்கிட்டு இருந்தாங்க. உண்மையிலேயே நாம் தமிழர் கட்சியை நேசிக்கக்கூடியவரும் சீமான் அவர்களுடைய கொள்கைகளை வந்து பின்பற்றக்கூடிய எவனும் இத செஞ்சிருக்க மாட்டான். அப்பதான் நமக்கு சந்தேகம் வருது. இத வந்து எடுத்து பரப்புறது யாருன்னு பார்க்கும்போது தான், ஆஹா! மண்டையில இருக்க கொண்டைய மறந்துட்டீங்களேடா. இத எடுத்து சமூக ஊடகங்கள்ல பரப்புறவன் எவன்னு பார்த்தா விஜய் ரசிகர்கள். தவெக தொண்டர்கள். அப்ப புரிஞ்சு போச்சுடா. திட்டம் போட்டு நீங்க ஒரு 4 பேர் கூட்டத்துல ஊடுருவி, அங்க நாங்க டான்ஸ் ஆடுற மாரி ஆடுறோம். நீ வீடியோ எடுக்கிற மாரி எடு. நம்ம கொண்டு வந்து பரப்பி நாம் தமிழர் கட்சிக்காரனுக்கு ஒரு கெட்ட பேர, அவப்பேர ஏற்படுத்திட்டு போயிருவோம். அப்படிங்கிறத தவிர்த்து வேற என்னவா இருக்க முடியும்? ஏன்னா எனக்கு தெரிஞ்சு இத 99.9 விழுக்காடு நாம் தமிழர் கட்சி தம்பிகள் செய்திருப்பதற்கான வாய்ப்பு இல்லை. அப்படிங்கிறத நான் ஆணித்தரமாக சொல்லிக்கொள்ள என்னால முடியும். எவனும் இத செய்ய மாட்டான். இத வந்து பரப்புபவர்கள் யாருன்னு பார்க்கும்போது, தவெக தொண்டன் தான் எடுத்து பரப்பிக்கிட்டு இருக்கான். அப்போ உள்ள டான்ஸ் ஆடுனவனும் யாரு? <laughs> இந்த கூத்தாடுற மனநிலை யாருக்கு வரும்? கூத்தாடிக்கு ரசிகனா இருக்கிறவனுக்கு தானே இந்த கூத்தாடணுங்கிற அந்த எண்ணம் வரும். ஒரு துக்க நாளுக்கு போய் எவனாவது ஒருத்தன் எந்திரிச்சு நின்னு டான்ஸ் ஆடுவானா? ஒருவேளை அந்த 0.1% நாம் தமிழர் கட்சி தம்பிகள் இதை செய்திருந்தால், இது கண்டனத்துக்குரியது. வன்மையாக நான் கண்டிக்கிறேன். இதை எல்லாரும் கண்டிக்கணும். இத வந்து யாரு செய்திருந்தாலும் தவறுங்கிறதுல எனக்கு எந்த விதமான மாற்று கருத்தும் இல்ல. ஒருவேளை இதை நாம் தமிழர் கட்சி தம்பிகள் செய்திருந்தால் கூட, எவனோ ஒரு 3 பேர் செஞ்சதுக்கு சீமான் அவர்களும், அங்க இருந்த ஒட்டுமொத்த நாம் தமிழர் கட்சி தம்பிகளும் பதில் சொல்ல முடியாது. இன்னொன்னு என்னன்னா, நாம் தமிழர் கட்சியில வந்து 90 விழுக்காடு தொண்டர்கள் வந்து தற்குறிகள் கிடையாது. தாவேக்கால இருக்கிற மாரி, தாவேக்கால இருக்கிறவன்ல வந்து 100ல 10 பேர் இருக்கிறவனுக்கு தான் அறிவு இருக்கு. மிச்சம் இருக்கிற 90 விழுக்காடு வந்து எல்லாருமே தற்குறிகள் தான். அதுல எனக்கு மாற்று கருத்து இல்ல. அது மாரி நாம் தமிழர் கட்சி தம்பிகள் செய்திருந்தாலும் அது தவறு. ஆனால் கூட்டத்துல எவனோ ஒருத்தன் இந்த கூட்டத்த வந்து குலைக்கணும், சீர்குலைக்கணுன்றதுக்காக செய்யப்பட்ட சதி போல தான் எனக்கு தெரியுது. உங்களுடைய கருத்துக்கள வந்து கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. அடுத்த ஒரு காணொளி பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.